அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இருபத்தி மூணு வருடமாக இந்து சமுதாய பணி செய்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை கோலாகலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நேரு நகர் பகுதியில் ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி இந்த பகுதியில் சக்தி சோனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக கொண்டாடப்படுகிறது. அரசாங்கம் முழுமையாக வந்து புது விநாயகருக்கு அனுமதி இல்லை அனுமதி இல்லைன்னு சொல்லி கிட்டத்தட்ட சக்தி சோனா இந்து மக்கள் இயக்கத்துக்கு கோவை மாவட்டத்தில் ஆறு சிலைக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் வருஷம் வருஷம் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம், விநாயகர் புதுசாக எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு. அரசாங்கம் அந்த புது விநாயகர்களுக்கு அனுமதி வழங்கி பக்தர்கள் அத்தனை பேருமே வழிபடணுங்கிறதான் எங்களுடைய முழுமையான நோக்கம். இதில் வந்து சாதி மதம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாமரனாக இருந்தால் கூட அவன் வந்து நேரடியாக அந்த பந்தலில் வந்து சாமி கும்பிட்டு போகிறதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு விநாயகர்னால விவசாயிகள் நிறைய பேர் வாழ்கிறாங்க. இந்த வாழை மரம், பந்தல், நிறைய கொழுக்கட்டை, சுண்டல், இது போல விஷயங்கள்லாம் அதிகமாக நாங்கள் பகிர்ந்துட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய விழாவாக தான் நாங்கள் பார்த்து தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்த வருடமாவது அரசாங்கம் சக்தி சோனா இந்து மக்கள் இயக்கத்துக்கு கோவை மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு இடத்துல அனுமதி கொடுக்க வேணும்னு உங்களுடைய மீடியா மூலமாகவே நான் கோரிக்கை வைக்கிறேன். இப்போ வச்சிருக்கக்கூடிய சிலை நேரு நகர். நாளைக்கு திருவீதி விழா இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு, நாளான்னைக்கு நாலு மணிக்கு சிங்கநல்லூர் குளத்தில் விசர்சனம் செய்கிறோம். அதே போல் வடவள்ளியில் ஒரு சிலை, நம்ம ஜிவி கார்னரில் ஒரு சிலை, வேலாண்டிபாளையம் ஒன்று, கோயில் மேடு ஒன்று, மொத்தம் ஆறு சிலை தான் டோட்டலாக வருது. ஆனால் நிறைய சிலைகளுக்கு அனுமதி மறுத்திருக்கு. தயவு செய்து எந்த அரசாங்கம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய தலைவர்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறதில்ல. அவங்க வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கறதில்ல. குறிப்பாக வந்து திமுக பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தினால வாழ்த்து சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒருபட்சபட்சமாக செயல்படுறாங்க. இதை சக்தி சோனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்குது. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் வழிபாடு நடத்துறதுக்கு அனுமதி இருக்குது, எல்லா மதத்தினருக்கும் அனுமதி இருக்குது. எல்லா மதத்துக்கு எப்படி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்களோ அதே போல் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்துக்கள் சொல்லணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. வந்தே மாதரம்.